அடுத்து பார்க்கின்றோம் ஸாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். உலக வரலாற்றில் இது மாதிரி இங்கே எங்கேயுமே பார்க்க முடியாது. அதாவது நமது ஊரில் என்ன வழக்கம்னா, வீட்டை விட்டு போகும்போது நான் போயிட்டு வர்றேன்னு சொல்லுவோம், நான் போகிறேன்னு சொல்லக்கூடாது. சொல்லிட்டு அது ஒரு சகுனம் அப்படி வச்சிருக்கிறாங்க. ஆனால் இந்த ஸாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யமாமா போர், உக்கிரமான போர், ரசூலுல்லாவுக்கு பிறகு சஹாபாக்கள் ஆர்த்தெழுந்த ஒரு போர். அதே சந்தர்ப்பத்தில் அதில் கொஞ்சம் புறமுதுகு காட்டியும் பின்வாங்கியும் வந்திருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு போர்க்களம். அந்த போர்க்களத்தின் போது அவரை பார்த்து சச்சாவை சிறிய அத்தாவை ஏன் உட்கார்ந்துக்கிட்டு இருக்கீங்க என்று கேட்குறாங்க. என்ன செய்கிறாருன்னா, புகாரில் வருது, எடுத்து பார்த்துக்கங்க. இதுவெல்லாம் நம்முடைய உள்ளத்தை தொடக்கூடிய இன்ஸ்பிரேஷன் என்று சொல்வார்களே, உள்ளுணர்வு, அப்படியே தொட்டு ஈர்க்கக்கூடிய இழுக்கக்கூடிய செய்திகள். ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி அஞ்சு அவங்க தொடைய நீக்கிக்கிட்டு அதில் அத்தரை பூசிக்கிட்டு இருக்கிறாங்க, பூசுறாங்க. பூசிக்கிட்டு அந்த கஃன் ஆடை மாதிரி அணிந்து கொண்டு உள்ளே போறாரு, நிற்கிறார், கொல்லப்படுகின்றார். ரசூலுல்லாவுக்கு பிறகு என்ன மாதிரியான ஒரு வாழ்க்கை. அப்போ இதை மாதிரி இந்த ஏகத்துவ கொள்கையை ஏற்றுக்கொண்டவர்கள் அவர்களுக்கு மரணம் என்பதெல்லாம் சர்வசாதாரணம். மரணம் கிடைக்கவில்லை என்று அழக்கூடிய கூட்டம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கிய கூட்டம். உமின்ஹும் மன்கலா நஹபஹு, தங்களுடைய லட்சியத்தை அடைந்தவர்கள் உண்டு. உமின்ஹும் மையன் தளிர், இந்த லட்சியத்தை அடைய வேண்டும் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய கூட்டமும் இருக்கின்றார்கள். பார்க்கிறோமா இல்லையா?